வணக்கம். விஜயை சமாளிக்க திமுக எடுத்துள்ள புதிய திட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியுள்ள விஜய் அவர்கள் தமிழகத்தின் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சியாக வலம் வர தொடங்கிவிட்டார். ஏனெனில் விஜய் அவர்கள் தமிழகத்தில் மாற்று சக்தியாக இருப்பார் என மக்கள் நம்புகிறார்கள். குறிப்பாக புதிய வாக்காளர்கள், இளைஞர்கள், பெண்கள், சிறுபான்மையினர் என அனைவருமே விஜய்க்கு அதிக அளவு ஆதரவு அளிப்பார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பல காலமாக திமுகவும் அதிமுகவுமே மாறி மாறி தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் பல நன்மைகள் விளைந்தாலும் கூட ஊழல் என்பது இரு கட்சிகளிலும் கரைபடிந்து கிடக்கின்றது. இவற்றை மாற்றுவதற்காக தமிழகத்தில் புதிய தலைவரை பலர் எதிர்பார்த்திருந்தார்கள். அதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கினார். தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டை நிறைவு செய்ய உள்ளது. வரும் மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திருவான்மியூரில் ராமச்சந்திரா அவென்யூவில் அக்கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. இதன் பின்பு தமிழகம் முழுவதும் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. விஜய்க்கு புதிய வாக்காளர்கள், இளைஞர்களினுடைய ஆதரவு அமோகமாக உள்ளது என கூறப்படுகிறது. விஜய், சீமான் போன்றவர்கள் புதிய வாக்காளர்களை பிரித்துக் கொண்டால் அது திமுகவினுடைய வெற்றியை பாதிக்கும் என்றும் கூறப்படுகிறது. திமுகவினுடைய பலமாக இருப்பது மகளிர் வாக்கு, சிறுபான்மையினர் வாக்கு போன்றவைதான். இந்த மகளிர் வாக்கு, சிறுபான்மையினரது வாக்குகளிலும் விஜய் கை வைப்பார் என்று கூறப்படுகிறது. விஜய்க்கு சிறுபான்மையினர் மத்தியில் நல்ல ஆதரவு சமீப காலமாக இருந்து வருகிறது. இதே போன்று மகளிர் மத்தியிலும் நல்ல ஆதரவு உள்ளது. இது இரண்டும் திமுக கூட்டணிக்கு கிடைக்காமல் சென்றால் திமுக கூட்டணியினுடைய வெற்றி வாய்ப்பில் மிகப்பெரிய சிக்கல் எழும். அதனை சரி செய்ய திமுக புதிய திட்டத்தை கையில் எடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது திமுகவில் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு அளிக்கின்றோம் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக சமீபத்தில் திமுகவினுடைய இளைஞர் அணி மற்றும் மாணவர் அணி போன்றவற்றை மாற்றி அமைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த அணியினர் ஹிந்திக்கு எதிராக டெல்லிக்கே சென்று போராட்டம் நடத்தினார்கள். மேலும் மாவட்டம் தோறும் பலரை திரட்டி போராட்டத்தை நடத்தினார்கள். இதனால் தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என அவர்கள் நம்புகிறார்கள். மேலும் திமுக சென்ற முறை நூல் இழையில் பல தொகுதிகளில் தோல்வி அடைந்திருந்தது. அந்த தொகுதிகள் எவை, எதனால் தோல்வி அடைந்தது என்று பார்க்கும் பொழுது அங்கு நடுநிலை வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள் திமுகவிற்கு வாக்களிக்கவில்லை என்ற புள்ளி விவரம் தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. தற்பொழுது விஜய் அவர்கள் புதிய கட்சியை தொடங்கியுள்ளதால் நடுநிலை வாக்காளர்கள் மற்றும் புதிய வாக்காளர்கள் விஜய்க்கு வாக்களித்தால் அது பல தொகுதிகளில் திமுகவினுடைய வெற்றிக்கு பாதகமாக மாறிவிடும் என திமுக கருதுகிறது. எனவே தமிழக வெற்றிக் கழகத்தால் ஒரு பெரிய பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்பதற்காக முதலில் தமிழக வெற்றிக் கழகத்தோடு எந்த கட்சியும் கூட்டணிக்கு சென்றுவிடக் கூடாது என்பதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. விஜய் தங்களது தலைமையில் கூட்டணியை அமைத்து தேர்தலை சந்திப்போம் என தொடர்ந்து கூறி வருகிறார். திமுக அதிமுக தலைமையில் கூட்டணி உருவாகுவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி உருவாகிவிடக் கூடாது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் பெரிய கூட்டணி உருவாகிவிட்டால் அது திமுகவிற்கு பாதகமாக மாறிவிடும். அதே போன்று அதிமுக தவெக கூட்டணியும் உருவாகிவிடக் கூடாது என்பதில் திமுக உறுதியாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. விஜயை சமாளிக்க வேண்டும் என்றால் விஜயை தனித்து போட்டியிட வைக்க வேண்டும். விஜய் தனித்து போட்டியிட்டால் தொகுதிக்கு பன்னெண்டிலிருந்து பதினைந்து சதவீத வாக்குகளை மட்டுமே பிரிப்பார். அது திமுக அதிமுக என அனைவருக்கும் பிரியும். இதனால் பெரிய பாதிப்பு ஏற்படாது என திமுக முழுமையாக நம்புவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே விஜயை சமாளிக்க திமுக மேலும் பல திட்டங்களை கையில் வைத்துள்ளதாகவும் அதுவும் அவை வரும் காலத்தில் ஒவ்வொன்றாக அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.